அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் SDPI கூட்டணியில் மத்திய சென்னை மக்களவைத் தொகுதியில் போட்டியிடும் SDPI கட்சி வேட்பாளர் Thiru K K S M Tehalan Baqavi இன்று கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை மரியாதை நிமித்தமாக சந்தித்து வாழ்த்து பெற்றார். தமிழக மக்கள் ஜனநாயக கட்சி தலைவர் திரு கே எம் ஷரீப் மற்றும் அக்கட்சியின் நிர்வாகிகள் கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை சென்னை அடையாறில் உள்ள அவரது இல்லத்தில் சந்தித்து வரும் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற இடைத்தேர்தலில் கழகத்திற்கு நிபந்தனையற்ற ஆதரவை தெரிவித்துக் கொண்டனர். அப்போது சென்னை நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான பொறுப்பாளர் திரு வெற்றிவேல் உடனிருந்தார். அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் SDPI கூட்டணியில் மத்திய சென்னை மக்களவை தொகுதியில் போட்டியிடும் SDPI கட்சியின் தேசிய துணைத் தலைவர் Thiru K K S M Tehalan Baqavi இன்று கழக துணை பொதுச் செயலாளர் திரு டிடிவி தினகரனை அவரது இல்லத்தில் சந்தித்து வாழ்த்து பெற்றார். அப்போது SDPI கட்சியின் மாநில தலைவர் திரு நெல்லை முபாரக், பொதுச் செயலாளர் திரு நிஜாம் முஹைதீன், செயலாளர் திரு நபி நலவி மற்றும் திரு அமீர் ஹம்சா உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர்.
அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகம் SDPI கட்சியினுடைய கூட்டணியின் சார்பாக SDPI கட்சியினுடைய வேட்பாளராக மத்திய சென்னை தொகுதியில் நான் அறிவிக்கப்பட்டிருக்கிறேன். இன்றைய தினம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய டிடிவி தினகரன் அவர்களை இப்போது சந்தித்து அவர்களிடத்தில் நான் வாழ்த்து பெற்றிருக்கிறேன். மத்திய சென்னை தொகுதியை பொறுத்தவரை SDPI கட்சி அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தினுடைய கூட்டணி வேட்பாளராகிய நான் வெற்றி பெறுவதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு இறையருளால் மிக உறுதியாகவே இருக்கிறது.
திராவிட முஸ்லிம் முன்னேற்ற கழக தலைவர் திரு ஜி எஸ் இக்பால் திரு டிடிவி தினகரனை சந்தித்து வரும் நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் பதினெட்டு சட்டமன்ற இடைத்தேர்தலில் நிபந்தனையற்ற ஆதரவை தெரிவித்துக் கொண்டார். அப்போது கழக தலைமை நிலைய செயலாளர் திரு பி பழனியப்பன், சென்னை நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான தேர்தல் பொறுப்பாளர் திரு வெற்றிவேல் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். விருதுநகர் மேற்கு மாவட்ட மாணவர் அணி தலைவர் திரு வி பிரதீப் மற்றும் விருதுநகர் மேற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற இணைச் செயலாளர் திரு வீரண்ணன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சென்னை அடையாறில் திரு டிடிவி தினகரனை மரியாதை நிமித்தமாக சந்தித்தனர். அப்போது தென்மண்டல நாடாளுமன்ற தொகுதி பொறுப்பாளர் திரு மாணிக்கராஜா, கழக தலைமை நிலைய செயலாளர் திரு பி பழனியப்பன், சென்னை நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான பொறுப்பாளர் திரு வெற்றிவேல் உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் உடனிருந்தனர்.